வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இப்போ UGTRB எழுதி முடிச்சிருந்து ரிசல்ட்டும் வந்துருச்சுங்க. ஃபைனல் கீயும் விட்டுருந்தாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க UGTRB cutoff எவ்வளோங்க சார் வருதுன்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இது இந்த பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க. அதனால் இப்போ cutoff பற்றி பார்க்கலாம். இது வந்து மொத்தம் இப்போ நம்மளுக்கு 41,000 பேர் அப்ளை பண்ணிருந்தாங்க. அது எழுதுனது வந்து 40,000 பேர் எழுதியிருந்தாங்க. அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2,700 பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு வந்து மீதி நம்மளுக்கு இவ்வளோ பேர் நம்மளுக்கு ரிசல்ட், அதாவது பார்ட் 2வில் பார்ட் பி ப்ளஸ்ஸு PW candidate இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 37,312 பேர் இருந்தாங்க. சப்ஜெக்ட் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க அனலைஸ் பண்ண முடியும். உண்மையை சொன்னால் இந்த டேட்டா மட்டும்தான் நீங்கள் கொடுக்க முடியும். உங்கள் சப்ஜெக்டில் ஹையஸ்ட் மார்க் தெரிஞ்ச முடியும். மற்றபடி உங்களுக்கு ரோல் நம்பர் இந்த டேட்டாவில் எதுவுமே விட கிடையாதுங்க. அதனால் கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா யாராலுமே அதே மாதிரி விட முடியாது. அது ஏன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கட் ஆஃப்னு வச்சுங்களேன், என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இது வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறது இந்த லாஸ்ட்டாக PGTRB 2022 அந்த சிவி லிஸ்ட்டு விட்டாங்க. அந்த சிவி லிஸ்ட்டப்போ என்னென்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு அப்போ என்ன தெரியும்னா ரோல் நம்பர் தெரியுது, நேம் தெரியும், முக்கியமான விஷயம் இந்த இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. இதில் வந்து டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் இதில் தெரிய வேண்டிய விஷயம், நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருந்தால் கட் ஆஃப் விடலான்னா டேட் ஆஃப் பர்த் தெரியணுங்க, அடுத்த ஜெண்டர் தெரியணும், அடுத்த கம்யூனிட்டி தெரியணும். அதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு வந்து மார்க் மட்டும் தெரியுங்க எல்லாத்துக்குமே. அடுத்த இந்த கேட்டகிரி தெரியணுங்க. டிஃப்ரெண்ட் டபுள் பர்சனாக, பிஎஸ்டிஎம்மா, செகண்ட் கிரேட் டீச்சரான்னு சொல்லிட்டு இத்தனை கேட்டகிரி தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ஒரு கட் ஆஃப் விட முடியும். நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதெல்லாம் அது தெரியாமல் நம்ம நெட்டை வெறும் மார்க் மட்டுமே வச்சு நம்ம இத்தனை ரேங்கர், அது ரேங்கரே போடுறாங்க. ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி வரவே வராதுங்க. ஏன்னா ஒரே மார்க்கில் இருந்தாங்கன்னா அவங்க டேட் ஆஃப் பர்த்தை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இப்போ சாம்பிளுக்கு இங்கே பாருங்கள், 117 18 அதிகமாக இருக்காங்களா? இப்போ 18 அதிகமாக இருக்காங்கன்னா இவங்க எல்லாருமே ஒரே மார்க்கு தானே. ஆனால் இங்கே என்ன பண்ணிக்கிறாங்க, நம்மளுக்கு டேட் ஆஃப் பர்த்தை பேஸ் பண்ணி தான் 78 யார் டேட் ஆஃப் பர்த் சீனியரோ அவங்கள தான் ஃபஸ்ட் ரேங்க் வைப்பாங்க. ஒரே மார்க் இருந்தாங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வச்சு தான் சீனியாரிட்டி விடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியுமா? தெரியாது. சரி, அடுத்ததான் அவங்களுக்கு மேலாக ஃபீமேல் தெரியுமா? அதுவும் தெரியாது. கம்யூனிட்டி தெரியுங்களா? முக்கியமான விஷயம் கம்யூனிட்டி தாங்க. நீங்கள் டோட்டல் போஸ்ட்டில் இருந்தால் அரைவ் பண்ணிடலாங்க. நீங்கள் நம்ம சப்ஜெக்ட்க்கு இப்போ நான் தமிழ் சப்ஜெக்ட்டுங்க 518 போஸ்டிங்னா அதில் வந்து 31% வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு போயிருங்க ஜென்ரல் கேட்டகரிக்கு. என்னால் கம்யூனிகேஷன், அதாவது கம்யூனல் ரேங்க் இது மட்டும் வேணால் என்னால் ஃபில்டர் பண்ண முடியுமே தவிர பிசிக்கு வந்து 26.5, பிசிஎம்முக்கு வந்து 3.5, அடுத்த பிசி எம்பிசி டிஎன்சி வந்து 20, எஸ்சி 15, எஸ்சிஏ வந்து பார்த்திங்கன்னா 3, எஸ்டிக்கு வந்து ஒரு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்யூனிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பிரிப்பாங்க. இந்த கேட்டகரி தான் பிரிக்க தெரியுமே தவிர அவங்க என்ன கம்யூனிட்டி என்னன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. டிஆர்பியே இது வரைக்கும் விட கிடையாதுங்க. இந்தந்த சப்ஜெக்டில் இவ்வளோ பேர் அப்ளை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, இவ்வளோ பேர் எழுதுனாங்க, இவ்வளோ பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக தான் விட்டுருக்காங்க தவிர, இதே அந்த ரோல் நம்பர் வச்சு தான் நம்ம அந்த ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு பண்ண முடியுதுங்க. இது ரொம்ப ஹெவி காம்படிஷன் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸுங்க. இவங்களால் கண்டிப்பாக கட் ஆஃபும் போட முடியாது. மற்ற மேஜர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு பாஸ் பண்ணி ஒரு நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னாவே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக குவாலிஃபிகேஷன் தாங்க. நீங்கள் இதுவுமே தெரியல நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னா அதுக்கும் ஒரு ஐடியா சொல்கிறேங்க. இப்போ உங்களுக்கு சோசியல் மீடியாவில் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ரேங்க் லிஸ்ட்னு சொல்லிட்டு அவங்களா எக்ஸல் ஷீட்டில் ஒர்க் பண்ணி விட்ருக்காங்க. அதில் நீங்கள் நம்ம டோட்டல் போஸ்டிங் எடுத்திங்கன்னா நம்ம எவ்வளோ பேர் மொத்தம் நம்மளுக்கு போஸ்டிங்னு சொல்லிட்டு இதுதான் கால்குலேஷன் ஷீட்டு இப்படி தான் ரெடி பண்ணணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து 1:2 கூப்பிட்டாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு. அதனால் உங்களுக்கு அதிகமான இது எண்ணிக்கை கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு உண்மையாலுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ வர இந்த டைமு நம்மளுக்கு இதுக்கு கூப்பிட்றது எப்படின்னு கூப்பிட்ருக்காங்கன்னா, சிவி லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ வந்து 1:1.25 இந்த ரேஷியோ தான் கூப்பிட போகிறாங்க. அதனால் இவ்வளோ பேர் வராது. இப்போ ஒரு 500 போஸ்டிங்னா எங்களுக்கு ஒரு 700 பேர் கொடுப்பாங்க. அதே மாதிரி இதில் என்ன ஆச்சுன்னா ஒரே மார்க்கில் ஏக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க பாருங்கள். உங்களுக்கு இப்போ முன்னாடி தெரியாதுங்க, நம்மளுக்கு அந்த பின்னாடி போக போக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரே மார்க்கில் நிறையா பேர் வருவாங்க. அப்போ அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த யார் யாரெல்லாம் 1:1.25 கூப்பிட்றோம் நாங்கள், அதே மாதிரி அவங்கள வந்து ஒரே மார்க்கில் இருந்தாங்கன்னா அந்த எல்லாத்தையுமே கூப்பிடுவாங்க. கடைசி மார்க்கில் ஒரே மார்க்கில் இப்போ ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சு, 100 பேர் இல்லைங்க, ஒரு 50 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், 50 பேருமே சிவி கூப்பிட்டா தாங்க ஆகணும். ஏன்னா டேட்டா பற்றி பேஸ் பண்ணோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக படிச்சாட்டி தான் தெரியுது நம்மளுக்கு. இப்போ ரிசல்ட்டு ப்ளஸ்ஸு வெயிட்டேஜ் மார்க் ரெண்டையும் போட்டு தான் சிவிக்கே கூப்பிட போகிறாங்க. ஏன்னா அந்த மெத்தடில் தான் கூப்பிடணுங்க, இல்லைன்னா கேஸில் போய் நின்றுடும். நிறைய பேர் நினைக்கலாம் இப்போ நம்ம மார்க் வாங்கியிருக்கிறோன்னு சொல்லிட்டு இப்போ 90 மார்க் வாங்கியிருந்தாங்களா, நான் 90 மார்க் வாங்கிட்டேன், நான் ஒரு சேஃப் கேட்டகரியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த சேஃபு கூட பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு நீங்கள் இப்போ 2022 எழுதி நீங்கள் 90 மார்க்கு நல்ல மார்க் தான் வச்சுருக்கிறீங்க. ஆனால் அவங்க இப்போ 87 எழுதிருப்போம் வந்து உங்களோட 2 மார்க் கம்மியாக இருக்காங்கன்னு வச்சுங்க, 88 மார்க் வச்சுருக்குறாங்க. இப்போ 90 மார்க்கு ஆக்சுவலாக 2022 எழுதுனவங்க வச்சுருக்குறாங்க.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மார்க் நம்பர் ரேங்க் லிஸ்ட் படி, அதாவது இப்போ டென்டேட்டிவ் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ஒரு இதுவுமே எக்ஸலில் எல்லாமே வச்சுருப்பீங்க எல்லா சப்ஜெக்ட்டுமே. இப்போ அவங்க ஆனால் இதே 2017 முடிச்சிருந்தவங்க அவங்க ஒரு 88ன்னு வச்சுக்கோங்க. உங்களோட 2 மார்க் கம்மி தான், அதாவது இந்த 90 மார்க். ஆனால் இவங்க வெயிட்டேஜ் என்ன வச்சுருப்பாங்க, +3 வச்சுருக்குறாங்க. இது 2013 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னுமே 86 தான் அவங்களோட நீங்கள் ரொம்ப நம்மளோட 4 மார்க் கம்மின்னு நினைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல அவங்களுக்கு வெயிட்டேஜ் 5 வருது. ஆக மொத்தத்தில் நீங்கள் 90 மார்க் எடுத்திருந்தாலும் இந்த ரெண்டுமே என்ன பண்ணிவிடுவாங்க, உங்களோட சீனியர் ஆகி 91 மார்க் போயிட்டு ரேங்க் போயிடுவாங்க. நீங்கள் ஒரு ஒரு மார்க்லேயே நீங்கள் எவ்வளோ பேர் வாங்கியிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த எக்ஸல் சீட்டில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே பிடிஎஃபாக கூட அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. நீங்கள் அதில் பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு உண்மை நிலவரம் புரியும். ஏன்னா இப்போ நம்மளோட மார்க்கு இந்த வெயிட்டேஜ்லாம் நம்மளால் சேர்த்த முடியாதுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். செகண்ட் கிரேட் டீச்சருக்கு 10% போயிருங்க. செகண்ட் கிரேட் டீச்சருக்கு எவ்வளோ போஸ்டிங்கோ, இப்போ எங்களுக்கு 518னா அதில் 50 போஸ்டிங் போய் ரவுண்டப் பண்ணிங்கனாலுமே 51 52 போஸ்டிங் வந்து செகண்ட் கிரேட் டீச்சருக்கு போயிடும். பிடியில் எவ்வளோ வேக்கன்சியோ அதையும் கால்குலேஷன் பண்ணுங்க. நம்மளுக்கு கம்யூனல் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாப்பில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன கேட்டகரி நம்மளுக்கு எப்படிங்க தெரியும்? நம்ம கரெக்டாக அதாவது கம்யூனிட்டி தெரியாமையே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, என்ன கேட்டகரியில் இருக்கிறாங்க, அந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் வெர்டிக்கல் ரிசர்வேஷன் எதுவுமே பார்க்கவும் முடியாது, எதுவும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம பாட்டுக்கு இப்போ எல்லாருமே தேடுறது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் தான். அது கட் ஆஃப் வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் வந்து இதில் உங்களை யாராலுமே ஃபஸ்ட்டு நான் அடித்தே சொல்கிறேங்க, இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா யாராலுமே ஒரு மொத்தம் ஒரு 4 விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் பாருங்க. இதில் ஒன்று வந்து யாராலையும் விட முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் இவ்வளோ டைம் சொல்லிட்டேன். நான் இப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனையும் படித்து காட்டுறேன் பாருங்க. அவன் எது மாதிரி நம்மளை சிவி கூப்பிட போகிறான், எது மாதிரி ரிசல்ட் விட போகிறான்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அதை பார்க்காம இதுங்க பாட்டு ரேங்க் ஒன்று போட்டு விட்டு நான் இதுதான் ரேங்குன்னா எல்லாருமே இன்னும் ரேங்கு ரேங்குன்னு ரேங்கே கிடையாதுங்க. ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மார்க்கில் இருக்கும்போது டேட் ஆஃப் பர்த் பேஸ் பண்ணி தான் போகும். அதேமாதிரி இப்போ நம்ம ஒருத்தர் இப்போ இவ்வளோ பேரில் நம்மளுக்கு என்ன கம்யூனிட்டின்னு தெரியாது. அப்போ அவங்களுக்கு ஜென்ரல் உட்காரணுமா கம்யூனல் உட்கார வைக்கிறோமான்னு சொல்லிட்டு யாராலுமே இப்போ நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து இது ஒரு ஒரு இதுலையும் மாறுங்க. நீங்கள் இந்த கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சரி இது வந்து ஸ்டாண்டர்டாக ஒன்று மாடலுக்கு போகலான்னு பார்த்தா இப்போ இதில் பாருங்கள், இப்போ பிசி கேட்டகரி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கேட்டகரி அதிகமாக இருக்கும். இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரி அதிகமாக இருக்கும். இது மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு கேட்டகரி. ஆனால் ஒன்று மட்டும் நான் அடித்து சொல்லுவேங்க, எஸ்டி கேண்டிடேட் இருக்கேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஷார்ட் ஃபால் வேக்கன்சி இருக்குது. எப்பயுமே இல்லாத பட்சத்தில் இந்த டைமு உச்சகட்டமான அந்த ஷார்ட் ஃபால் வேக்கன்சி வந்ததுனால கண்டிப்பாக எஸ்டி கேட்டகரி மட்டும் எழுதி மினிமம் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா 30%ங்க. அது வந்து நீங்கள் 45 மார்க் எடுத்துட்டா போதுங்க. எஸ்டி கேட்டகிரிக்கு மட்டும் 45 மார்க். இது வந்து மார்க்குங்க. 45 மார்க் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க மட்டும் வேலைக்கு போக முடியும். அதை மட்டும் என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். மற்றபடி நான் இது தமிழ் மேட்ச் இருக்குங்க. இது எஸ்சி கேட்டகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 88க்கு ஏன்னா அவங்களுக்கும் ஷார்ட் ஃபால் வேகன்சி இருக்குங்க இதில். அதனால் அவங்களுக்கு ஒரு 88 இருந்தால் ஓகே, 88க்கு மேலே இருக்கணுங்க ப்ளஸ்ஸு. ஏன்னா இது வெயிட்டேஜை பொறுத்த வரைக்கும் நானே பின்ன போட்டு காட்டினேன். 90 இருந்தாலுமே அவங்க 88 இருந்தாலுமே 86 இருந்தாலுமே அவங்க பீட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் பார்த்துட்டுங்க. ப்ளஸ் இது கூட 88னா 88 கூட ஒரு ப்ளஸ் ஆர் 3 6 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மார்க் இருந்தால் தான் நீங்கள் சேஃபாக போக முடியும். யாருமே 90 மார்க் மேலே இருந்தால் கண்டிப்பாக பயந்துக்க தேவையில்லைங்க. ஆனால் இது பிசி எம்பிசி ப்ளஸ்ஸு இந்த கேட்டகிரி மட்டும் 90 மார்க் மேலே போயிருந்தாலும் வெயிட்டேஜ் வச்சுருந்தா மட்டும் நம்பிக்கை விட்றேங்க. ஏன்னா என் நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா என் உண்மை திறமை யாரும் எதுவும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் பாட்டு மனசு உடஞ்சிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வராதுன்னா யாராலையும் சொல்ல இப்போ இதில் எந்த கேட்டகரியில் யாராக இருப்பாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் நம்பிக்கை இழந்துடாதீங்க. அதனால் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க, இன்னும் ஒரு 2 வாரம் வெயிட் பண்ணுங்கள். அவங்களே சிவி லிஸ்ட் விடுவாங்க, என்ன உண்மை நிலைன்னு தெரிஞ்சிடும். மற்றபடி மற்ற நிறையா எக்ஸாம் இருக்குங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் படிச்சுட்டு இருங்க, அடுத்த பிஜி வரும், அதுக்கு படிங்க. இல்லைங்களா டெட் எழுதுங்க. இல்லைன்னா இப்போ செகண்ட் கிரேடு வருது, அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். செகண்ட் கிரேடில் பாஸ் பண்ணால் சேலரி கம்மிங்கிறீங்களா, ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே பாருங்கள், எந்த பிடி வந்தாலும் சரி பிஜி வந்தாலும் சரி, அவங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சருக்கு 10% ஒதுக்கிட்டாங்க. அப்போ நீங்கள் இந்த டோட்டல் போஸ்டிங்கில் செகண்ட் கிரேட் போனீங்கனாலும் அடுத்த வர அப்கமிங் எக்ஸாமில் நீங்கள் எழுதி பிடி அசிஸ்டண்ட்டோ பிஜி அசிஸ்டண்ட்டோ வந்துடலாம். அதனால் அதையும் நீங்கள் விட்டுறாதீங்க, இந்த இதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஜூனில் வரும். நீங்கள் இந்த நம்மளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதை நம்ம நீங்கள் வீட்டிலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னுமே நீங்கள் ஒரு சைக்கோ லெவலுக்கு போயிருங்க, மனசு திருப்பி தேறி வர முடியாது. அதனால் யார் ஏன்னா இப்போ ஜெயிச்சிட்டாங்கன்னா செலிப்ரேஷன் பண்ண ஆள் இருக்கான். நம்ம ரிசல்ட்டு நெகட்டிவாக வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்களாக தேறி வந்தால் தான் ஆச்சு. அதனால் மனசு உடஞ்சி போகாமல் நீங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிலிருந்து ரெக்கவரி வெளியே வரலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஒன்று பார்ட் டைமாக வேறு வேலைக்கு போங்க, இல்லைன்னா எக்ஸாம் படிங்க. நீங்கள் கண்டிப்பாக இதையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப கஷ்டங்க. அதனால் இப்போ ஏன்னா நான் சொல்லிடுறேன், இப்போ எங்களுக்கு தமிழுக்கு 518னா நான் இப்போ இதெல்லாம் கழிக்கணும்னா இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கு இப்போ கழிக்கணுங்க. நான் இதில் இது எல்லாத்துக்கும் காமனுங்க. இது 52 போஸ்டிங் எல்லாருமே கழிச்சிருங்க. செகண்ட் கிரேட் டீச்சராக இருந்தால் அவங்களுக்கு வேறு கணக்குங்க. இதை வந்து ப்ரெஷர்ஸ் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் என்ன கேட்டகிரியோ அந்த கேட்டகிரி மட்டும்தான் நீங்கள் சேர்த்துக்க முடியும். நீங்கள் சேர்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகிரி ப்ளஸ்ஸு உங்களோட கம்யூனிட்டி, உங்களோட ஓன் கம்யூனிட்டி, அது ஓசின்னு ஓசின்னு போடக்கூடாதுங்க, ஐயோ இது வேறு மாறி போய் ஓன் கம்யூனிட்டி, இந்த ரெண்டு மட்டும்தாங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டி பார்த்து போடணும். நான் உண்மையை சொன்னால் நீங்கள் 518 போஸ்டிங்கில் இதெல்லாம் கழிச்சிட்டு ஷார்ட் ஃபால் வேக்கன்சி எல்லாம் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா 400க்கு மேலே இருந்தால் சேஃப் சோனுங்க. ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையாக இருக்கலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு அது 400 மேலே வந்துட்டிங்கனாவே, உள்ளார வந்துட்டிங்கனாவே கொஞ்சம் நல்லது தான். கண்டிப்பாக கம்யூனிட்டியில் கிடச்சிருங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். நீங்களும் மனசை விட்டுறாதீங்க. உங்களுக்கு அந்த இதை கூட படித்து காட்டுறேன் பாருங்கள் நோட்டிஃபிகேஷனில். இது நோட்டிஃபிகேஷன்னு எந்த எக்ஸாமாக இருந்தாலும் யாருமே படிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு நிறையா குழப்பங்கள் வர்றதுக்கு காரணமே அதுதாங்க. உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்னா இதில் பாருங்கள், 77 பக்கம் இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்க. அது 33 பக்கமாக என்னமோ தான் இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஈக்குவலன் குவாலிஃபிகேஷனுக்கான ஜியோ தான் இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ தெளிவாக படிங்க. இந்த கட் ஆஃப் நீங்களே போடலாங்க, நானும் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா நீங்களும் ஒரு டீச்சர் தான். இப்போ நீங்களும் எல்லாமே எலிஜிபிளாக தான் இருக்கிறீங்க. நீங்கள் அடுத்தவங்கள போய் கேட்டுட்ருக்கிறீங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்களே போடலாம் கட் ஆஃபு. நீங்கள் கட் ஆஃப் போடும்போது என்ன நீங்கள் மனசில் வச்சிங்கன்னா, நீ இப்போ இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ்ஸு 2 ஆடம் மட்டும்தாங்க. இங்கே நீங்கள் நம்மளுக்கு எவ்வளோ போஸ்டிங் இந்த வேக்கன்சி டீட்டெயில் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பேக்லாக் எவ்வளோ, ஷார்ட் ஃபால் வேக்கன்சி எவ்வளோ, கரண்ட் வேக்கன்சி எவ்வளோ, இது எல்லாத்தையுமே நீங்கள் கூட்டி பார்த்துட்டு நீங்கள் எந்த மேஜரோ அந்த இதில் நீங்கள் எவ்வளோ போஸ்டிங் இருக்குதோ அதெல்லாம் ஃபில் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் நான் சொல்ல வர்றது, நீங்கள் இந்த ஓவரால் வேக்கன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 60% மட்டும்தாங்க வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அந்த ரேங்கில் இப்போ 371 ரெண்டாவது ஆடம் போட்டாங்க, மூணாவது 2 ஆடம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் கூட்டி பார்த்தா எங்களுக்கு தமிழ் மேட்சில் 518 போஸ்டிங் வந்துச்சு. இதில் 60% வந்து பார்த்தீங்கன்னா 500, அது 300. இதே அதிகம் தாங்க. நானே 400ன்னு சொல்லிட்டேன். 350 ரேங்க்குள்ளாக இருந்தால் தாங்க நீங்கள் பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் சேஃபான ஜோனில் இருப்பீங்க. அதுக்கு மேலேயும் போகலாம் நான். ஏன்னா அது இன்னும் செகண்ட் கிரேடு வராங்க, டிஃப்ரெண்ட் டேபிள் பர்சன் வராங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கும். இங்கே இந்த கேட்டகிரிலாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. அதனால் அதிகபட்சம் அதனால தான் சொல்கிறோம், 400க்குள்ளார இருந்தால் தான் அங்கே வாய்ப்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் பிசிஎம்பி பொறுத்துக்கும். அவங்களுக்கு எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி பாஸ் பண்ணிருந்தே போஸ்ட்டுங்க. அவங்களுக்குலாம் கட் ஆஃபே தேவை கிடையாது எந்த எக்ஸாமாக இருந்தாலும். இப்போ நம்மளுக்கு விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற கம்யூனிட்டி வைஸ் பார்த்துட்டு ரேஷியோ பார்த்துட்டு ஷார்ட் ஃபால் வேக்கன்சி இருக்கிறதுனால அது கொடுத்துருக்குறாங்க. அதனால் எஸ்டி கேட்டகரி வரைக்கும் கட் ஆஃபே போட தேவையில்ல. அது ஓப்பனாகவே சொல்லிடுறேன். இப்போ இது இந்த பாஸ் பண்ணிருந்தா போஸ்டிங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிக்கும் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் பிசி எம்பிசி கேட்டகரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது தெளிவாக இருந்துக்கணும். 60%க்குள்ளார வர மாதிரி பார்த்துருந்தா தான் உங்களுக்கு கொஞ்சம் சேஃபான கேட்டகரியில் இருக்கிறீங்க. அதை பார்த்துக்குங்க.
அங்கே சொல்ல வந்ததே விட்டுட்டு நான் வேறு பார்த்துட்டு இருக்கேங்க. நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இது மாதிரி போஸ்டிங் கூட்டி பாருங்கள். அது 60% உள்ளார இருந்தால் மட்டும் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். அவ்வளோதான் கட் ஆஃப். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ எங்களுக்கு மேஜர் என்ன, எங்கள் மேஜர் இருக்குன்னா எல்லா மேஜருக்குமே இதே தாங்க. எவ்வளோ வேக்கன்ட் இருக்குதோ அதில் நீங்கள் 60% எடுத்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. நான் பிஜிக்கு மட்டும்தான் செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து 10% கொடுப்பாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். நான் நைட்டு அப்புறம் இந்த வீடியோ போடும்போது சரி நம்மளும் ஏனோ தானோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அங்கே கட்டாக பார்க்க, சரி நோட்டிஃபிகேஷனில் என்ன தான் எப்படி தான் கொடுக்குறேன்னு பார்த்தா நம்மளுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கும்போது தான் நானே பார்த்துட்டு அவங்களுக்கும் 10% கொடுத்துருக்குறாங்க செகண்ட் கிரேட் டீச்சருக்கு. இந்த ரூல்ஸை ஜியோப்படி 10% வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இதெல்லாம் கழிச்சிட்டு தாங்க போகணும். நம்ம எந்த டேட்டாவே இல்லாமல் நானும் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ எல்லாருமே தேடுறது வந்து ஒரு நம்பிக்கையில் தான் தேடுறீங்க, இல்லைன்னா சொல்லலை. நம்மளுக்கு எப்படியாச்சும் கிடச்சிடாதா, நம்ம என்ன இருக்குது, நிறைய பேர்த்துக்கு பயம் இருக்குது. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வர மனசு ஒரு ஏக்கம் இருக்குது. அதனால் நீங்களே தெரிஞ்சுங்க. ஏன்னா மற்றவங்க கேட்டுகிட்ருக்கு, அது வேண்டாங்க. இது போட்டுட்டு இங்கே எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுத்ததாக அவன் சிவி கூப்பிட போகிறாங்க. சிவி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ஒரு இதாக படிச்சுட்டு இருந்தே போதும். இப்போ எல்லாமே இது வரைக்குமே முடிஞ்சிருச்சுங்க. நம்ம இதுக்கு மேலே இங்கே கொடுத்துட்டாங்க, டென்டேட்டிவ்க்கு விட்டுட்டாங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லாம் போயிட்டே இருந்துச்சு, எல்லா ஸ்டேஜும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ டென்டேட்டிவ்க்கு விட்டாங்க, அப்ஜெக்ஷன் விட்டாங்க, ஃபைனலுக்கு விட்டுட்டாங்க. அடுத்ததாக ரிட்டன் எக்ஸாம் விட்டுட்டாங்க. அடுத்தா நம்மளுக்கு என்னங்க இருக்க போகுது, சிவி. அப்போ நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஃபஸ்ட்டு தெரியணும்னா சிவி உங்களுக்கான எல்லா கிளாரிஃபிகேஷனும் இங்கே நோட்டிஃபிகேஷன் படித்து பாருங்கள். பேஜ் நம்பர் 23, 24 உங்களுக்கு தேவையான இதை கொடுத்துட்டாங்க. இங்கே certificate verification list shall be scrutinised based on அந்த claims made by the candidates in online application and upload documents only. நீங்கள் என்ன தான் நீங்கள் எது கொடுத்துருந்தாலுமே நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது எது கொடுத்தீங்களோ அதை தான் ஸ்க்ரூட்னிக்கு பரிசீலனைக்கு ஏற்றுக்குவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் கூப்பிடுவாங்க. நீங்கள் அதில் நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் 2017லேயும் பாஸ் பண்ணிக்கலாம், 2013லேயும் பாஸ் பண்ணிருப்பீங்க. என்ன பண்ணி நீங்கள் சப்போஸ் வேலையாக இருந்து வெளியில் யார்ட்டையாச்சும் கொடுத்து விடும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ 17 ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க 13 சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டா, சாரி 13லேயும் பாஸ் பண்ணிருப்பீங்க. ஆனால் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்போது 17 பண்ணிருந்தீங்கன்னா நிறைய பேர் இல்லைங்க சார் நான் 13லேயே பாஸ் பண்ணிட்டேன் சர்டிஃபிகேட் தெரிய மாட்டேன்னா கண்டிப்பாக எடுத்துக்கவே மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வெயிட்டேஜ் 3 மார்க் தான் கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் 5 மார்க் கிளைம் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறது, அப்ளிகேஷன் நீங்கள் தெளிவாக கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அது ஒரு சின்ன வேலையாக நினச்சிட்டு இருக்கிறாங்க, அது ஒரு லைஃபுங்க. நீங்கள் எவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு TRB போர்டில் போய் பாருங்கள். ஒரு சின்ன சின்ன இது வந்தாலும் ஆகுனா வித்துக்கட்டில் போட்டு வச்சுருவாங்க. நீங்கள் அதை போய் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணி வரதுக்குள்ளார நம்மளுக்கு எக்ஸாம் எழுதுறது பெரிய விஷயம் இல்லை, சிவி போகிறது பெரிய விஷயம் இல்லை, கவுன்சிலிங் போகிறது இல்லை. அங்கே போய் நீங்கள் ஆர்டர் கையில் வாங்குற வரைக்குமே நீங்கள் உசுரை கையில் பிடிச்சிட்டு தான் இருக்கணும். நீங்கள் அதனால் ஒரு ஒரு சின்ன தப்பு எக்ஸாம்பிள்லேருந்தே அதான் சொல்கிறேன். நீங்கள் சின்ன கொஷின் அசால்ட்டாக விட்டுறீங்க. ஒரு ஒரு கொஷினுமே உங்கள் லைஃபாக நினச்சி பார்த்து ஃபேஸ் பண்ணிங்கன்னா அந்த அசால்ட்டு தானே வராதுங்க. நானாக இருக்கிறதுல இது ஏகப்பட்ட மிதப்பு நானே சொல்லிடுறேன். நான் இத்தனை வருஷம் எக்ஸாமில் அடி வாங்குறதுக்கான சிவி மட்டும்தான் தலைவர் போவேன். மற்றதெல்லாம் போயிட்டு போயிட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு கூட போஸ்டிங் போய்ட்டு கம்முன்னு எந்திரிச்சு தான் வந்துட்டு இருப்பேன். இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னென்ன தப்பு பண்ணுமோ ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி கற்றுட்டு நீங்கள் அடுத்ததில் கொஞ்சம் தேறி வர வழியை பாருங்கள். இங்கே சிவிக்கு என்ன சொல்லுங்க, இங்கே அவன் தெளிவாக சொல்லிட்டாங்க. சிவியில் இந்த செகண்ட் பாயிண்ட்டை படித்து பாருங்கள். உங்களுக்கு CV list shall be prepared based on the written competitive exam marks. Part பியில் எவ்வளோ வாங்குனீங்க ப்ளஸ்ஸு வெயிட்டேஜ். இது வெயிட்டேஜே நான் சொல்கிறேன். அதுதான் நீங்களாக ரேங்க் வச்சுக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ரேங்குங்கிறது ரேங்கே கிடையாது. அது அங்கே சீரியல் நம்பர் வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்களே தவிர அது நம்மளுக்கான ரேங்க் கிடையாது. ரேங்க் எப்படி போகணும்னா ஒரே மார்க்குன்னா டேட் ஆஃப் பர்த் போகணும். டேட் ஆஃப் பர்த் தெரியாது, கம்யூனிட்டி தெரியாது, என்ன கேட்டகரியிலேருந்து தெரியாது, தமிழ் மீடியமாக உமனா அல்லது செகண்ட் கிரேடாக எதுவுமே தெரியாது. நம்ம பாட்டுக்கு நம்ம போய் ரிசல்ட் கரெக்டாக விடுனா எப்படிங்க விட முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செஞ்சு யார்ட்டையும் கேட்காதீங்க. இதுதான் உண்மை நிலவரம் சொல்லிடுறேன். நீங்கள் படிக்கிற வேலையை பாருங்கள். அடுத்த இது ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சதுங்களா, பாஸ் பண்ணுறீங்களா, பாஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் அடுத்த வேலைக்கு போக போகிறீங்க. பின்ன ரெண்டு மூணு வாரத்தில், 2 இல்லை 3 வாரத்தில் கூப்பிட்றாங்க. சர்டிஃபிகேட் கீழே பாருங்க கொடுத்துருக்குறான். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வரணும் அதெல்லாம் ரெடி பண்ணுற வழியை பாருங்கள். 2 காப்பி கசட் அட்டஸ்டட் போட்டு கேட்குறாங்க, அதை ரெடி பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் வச்சுருக்கிறீங்களான்னு பார்த்துக்குங்க. இன்னும் ஒரு சில பேர் சர்டிஃபிகேட் வாங்கி அப்லோடு பண்ண போய் அங்கேயே சென்டர்லேயே கூட கொடுத்துருப்பீங்க. ஊரில் போய் வச்சுட்டு பண்ணுறீங்க, அங்கேயே கூட விட்டுட்டு வந்திருப்பீங்க. அதனால் நம்மளுக்கு முதல்ல சர்டிஃபிகேட் இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணி பாருங்கள். இங்கே நீங்கள் பார்ட்டு பியில் எடுத்த மார்க்கு ப்ளஸ் வெயிட்டேஜ் மார்க் இது ரெண்டையும் சேர்த்து தான் என்ன ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த இவங்க ஒரு 1.1:25 இந்த ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு அந்த 60% மார்க்கு உள்ளார வரீங்களோ, எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் ஓகேங்க, அவங்களுக்கு இதில் எக்ஸம்டட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ ப்ளஸ் எஸ்டி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஃபால் வேக்கன்சி அதிகமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது நான் சொல்கிறது பிசி எம்பிசி கேட்டகரிக்கு மட்டும் 60% உள்ளார இருந்தால் தாங்க நீங்கள் சேவ் பண்ண கேட்டுருக்குங்க. வெயிட்டேஜ் இங்கே கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்னென்ன செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்துக்குங்க. நீங்கள் என்னென்ன வேணும்னு யாருமே கேட்க தேவையில்ல. இங்கேயே அவன் தெளிவாக கொடுத்துட்டாங்க. பேஜ் நம்பர் 25, 26 கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. எத்தனை எத்தனை காப்பின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதனால் நீங்கள் இதுக்கான இது அடுத்த வழியை ரெடி பண்ண பாருங்கள். 60% யாருக்குள்ளார இருக்கிறீங்களோ அவங்களாம் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு வர மாதிரி இதில் கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்லாம் எடுத்துக்குங்க. 1 2 மிஸ் ஆயிடுச்சுனாலும் வாங்கிருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அதனால் இப்போ ஃபைனலாக என்னடா சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஃபைனலாக யாராலையுமே கட்டாக போட முடியாதுங்க, என்னையும் சேர்த்தி தான். அதனால் உங்களுக்கே இந்த வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதனால் எங்கேயும் தலை வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடுச்சு. இருந்தாலும் உண்மையை சொல்லிவிட்டு நம்ம பாட்டுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி இந்த UGTRB தொடர்பாக இதுக்கு மேலே வீடியோ போட தேவையில்ல, அதுக்கோசம் தான் போட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், thank you. இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணிருக்கிறீங்க. 1-2 பேர் தான் ஃபுல்லாக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லிவிடுங்க, இதுதான் உண்மை நிலவரம். அதனால் அடுத்த கட்ட வேலைக்கு எல்லாருமே நகர்ந்து போங்க. பாஸ் பண்ணாலும் சரி, அடுத்த அதே புத்துணர்ச்சியோடு அடுத்த எக்ஸாம் போங்க. ரிசல்ட்டு நெகட்டிவ் வந்துருச்சா, எவ்வளோ சீக்கிரம் தேறி வரீங்களோ வந்துட்டு அடுத்த எக்ஸாம் போங்க. லைஃப் இன்னும் இருக்குது. கண்டிப்பாக நான் ஒரு நல்ல முடிவு கிடைக்கிற வரைக்கும் ஓடி தாங்க ஆகணும். Okay, thank you friends.